Hello guys, welcome to Editgallery Tamil. இன்றைக்கான வீடியோவில் இந்த ஃபோட்டோவை ரெஃபரன்ஸாக வச்சு இந்த ஃபோட்டோவை எடிட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு தேவையான எலமெண்ட்ஸை கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். PicsArt open பண்ணிக்கோங்க. கிராப் பண்ண இமேஜை வேணுன்ற இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு எலமெண்ட்க்கும் ஷேப் டூல்ஸை யூஸ் பண்ணி ஷேடோஸ் கொடுத்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபோட்டோ எடிட்டிங் தெரிஞ்ச அளவுக்கு கூட வீடியோ எடிட்டிங் தெரியாது. அதனால் போக போக அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோ எடிட்டிங்க்கு முக்கியமாக தேவை ஷேடோஸ் அண்ட் ஹைலைட்ஸு. அதனால் ஷேடோஸ் கொடுக்கும்போது எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அதை ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒப்பாசிட்டியை ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க. இந்த எப்படி ஷேடோஸ் கொடுக்குறது, ஹைலைட்ஸ்லாம் எப்படி கொடுக்குறது அப்படின்ற டுட்டோரியல் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணி போடுறேன். PicsArtஐ பொறுத்தவரை யாருமே இந்தளவுக்கு ஒரு டீட்டெயிலாக யாரும் சொல்லிக் கொடுத்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. என்னால் முடிஞ்ச வரை நான் கண்டிப்பாக டீட்டெயில் சொல்லித்தரேன். ஷேடோஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதை பிஎன்ஜியாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு இந்த நத்தையோட உடம்பு தேவை. அதை மட்டும் கிராப் பண்ணி அந்த உடம்பு மட்டும் வேணுன்ற இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு நத்தையோட ஃப்ரண்ட் போர்ஷன் தேவை. அதையும் வேணுன்ற இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஆக்டிவா பைக் தான் கிடச்சிது, அதனால் அந்த பைக்கை வச்சு எடிட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் எடுத்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி ஒரு பழைய மாடல் அந்த வண்டி பழைய மாடல் சாரி பழைய மாடல் செட்டாக் பைக்கு, அப்படி இல்லைன்னா வெஸ்பா இந்த மாதிரி பைக்கு இருந்ததுன்னா அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். இன்னுமே பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். எப்போவுமே ஷேடோஸ் ரொம்ப முக்கியம். அதனால் ஷேடோஸ் கொடுக்குறத மெயினாக கொடுத்துக்குங்க. இந்த நத்தையோட தலை மட்டும் உங்களுக்கு வேறு கலரில் இருக்குது, அதையும் இப்போது கலர் கரெக்ஷன் பண்ணிடலாம். அது எப்படின்றதையும் அடுத்து பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு ஷேடோஸ் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய ஃபோட்டோக்கு நல்ல ஒரு டீட்டெயில் கிடைக்கும். அதனால் ஷேடோஸ் கொடுக்குறத மட்டும் விட்டுறாதீங்க. இப்போ இந்த நத்தையோட கலரை மட்டும் தலையோட தலை சைடு இருக்க கலரை மட்டும் கரெக்ஷன் பண்ணுறோம் பாருங்கள்.
இதையும் பிஎன்ஜியாகவே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சேவ் பண்ண பிஎன்ஜியை உள்ளே கொண்டு வந்துடுங்க PicsArt உள்ளே. இப்போது ஒரு பேக்ரவுண்ட், அழகான ஒரு பேக்ரவுண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ வீடியோ போடணுன்னு ஆசை தான். பட் ரொம்ப நேரம் அதிகமாக போயிருமோ என்னன்றது எனக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருந்தது. அதனால தான் டுட்டோரியலாக போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டுட்டோரியல் தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் டுட்டோரியல் போடுறேன். இப்போ அந்த சப்ஜெக்ட்டுக்கும் கீழே இருக்கிற ரோடுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அதனால் அதுக்கும் ஷேடோஸ் கொடுத்துக்கணும். ஷேடோஸ் தான் ரொம்பவே முக்கியமானது. டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள் நீங்களே. இப்போது இப்போ நம்மளோட சப்ஜெக்ட் அந்த ரோடோட நல்லா ரோடு ரோடோட நல்லா ஒரு மேட்ச் ஆகிருக்கும். நல்லா நீங்களே பாருங்கள். வீடியோ ஃபோட்டோ எடிட்டிங்கை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகணும் அப்படின்றக்காக இந்த ரோட் வார்னிங் போர்டெலாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான எலமெண்ட்ஸை நீங்களே ஆட் பண்ணி ஃபோட் எடிட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும். இப்போ பேக்ரவுண்டில் சன்செட் இருக்கிறதுனால அந்த பேக்ரவுண்டை கொஞ்சம் பிரைட் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் அந்த ஷேப் யூஸ் பண்ணி அதுக்கு அந்த ஷேப்போட கலர் யூஸ் பண்ணேன் பார்த்தீங்களா, அதை வந்து பிளெண்டிங் மோட் ஆடில் வச்சு பண்ணணும். இப்போது பிக்சார்ட்டில் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து ஸ்னாப்சீடில் போய் ஃபோட்டோக்கு தேவையான டாட்ஜ் அண்ட் பர்னு, அது மூலமாக ஃபோட்டோக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பான ஷேடோவும் ஹைலைட்டும் கொடுத்துக்கிறேன். எனக்கு பொதுவாக Snapseed ஆப் ரொம்பவே பிடிக்கும். அதில் ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிஎன்ஜி உள்ளே கொண்டு வர முடியாது, லேயர்ஸை நமக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியாது. அது ஒன்று தான் எனக்கு ஸ்னாப்சீடில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மற்றபடி Snapseed app வச்சு பெட்டராகவே எடிட் பண்ணலாம். நீங்களே டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி எடிட்டிங்கை பற்றி நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி டுட்டோரியல்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக டுட்டோரியல் வீடியோ போடுறேன். இன்னுமே வீடியோ எடிட்டிங்கை கொஞ்சம் பெட்டர் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, இதுதான் ஃபைனல் ரிசல்ட். இதை வந்து நான் கடைசியாக லைட் ரூமில் தான் நான் கலர் கரெக்ஷன்லாம் பண்ணியிருக்கேன். நீங்களும் லைட் ரூமில் எந்த எடிட் பண்ணாலும் சரி லைட் ரூமில் கலர் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்த ஃபோட்டோ ஏஐ ஜென்ரேட் பண்ணுது, இது நம்மளே ஓனாக க்ரியேட் பண்ணுது. Okay, thank you.